சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம ஒரு சிலரை பார்த்துருப்போம். ஒரு கணவன் என்னதான் குடிச்சிட்டு வந்து சண்டை போட்டாலும் அடித்தாலும் தன்னுடைய மனைவி அந்த கணவனை விட்டு பிரிய மாட்டாங்க. நம்ம பார்த்துருப்போம்ல, ஒரு குடிகார வீட்டுக்காரனுக்கு அருமையான மனைவி அமைஞ்சிருக்காங்க. அவன் என்ன தப்பு செஞ்சாலும் இந்த பெண் சகிச்சுக்கிட்டு அவன் மேலே அவ்வளோ பாசமாக இருக்குது அப்படின்ற ஒரு சில விஷயங்களை நம்ம யாருன்னா சொல்லி கேள்விப்பட்டிருப்போம், அல்லது நாமளே பார்த்துருப்போம். இன்னும் ஒரு சில பெண்கள் என்ன தான் தவறு செஞ்சாலும் அந்த கணவன் அதை பொறுத்துக்கிட்டு அந்த பெண்ணுக்காக இருப்பான். இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். அப்படி பார்க்கலாம். இன்னும் வருங்காலத்தில் என்றைக்கோ ஒரு நாள் நம்ம பார்ப்போம். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, என்னடா இந்த புருஷன் பொண்டாட்டி ரொம்ப சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, ஒரு எலியும் பூனையுமாவே இருக்காங்க, ஆனால் பிரிய மாட்டேங்கிறாங்களே. இந்த பொண்ணே வேணான்னாலும் அல்லது இந்த பையனே வேணான்னாலும் இந்த பொண்ணோ பையனோ அவங்க தான் வேணும்னு ரொம்ப விடாப்பிடியாக இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படி நம்ம எல்லாரும் என்றைக்காவது ஒரு நாள் நினச்சிருப்போம், அல்லது நமக்கே நடந்திருக்கும், என்னடா இது காரணம் அப்படின்னு. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம் ஆன்மீகத்தை பற்றி, சாயப்பாவை பற்றி. இதில் மிக முக்கியம் இந்த ஒரு விஷயம். ஏன்னா இது கணவன் மனைவிகள் மட்டுமல்ல, காதலர்களுக்கும் பொருந்தும். என்னடா இது இப்படி சொல்கிறே தம்பி அப்படின்னா உண்மைதான். ஒரு சில காதலர்கள் அந்த பெண் வேண்டாம் சொன்னாலும் இந்த பையன் விட மாட்டான், அல்லது இந்த பையன் வேண்டாம் சொன்னாலும் அந்த பொண்ணு விடாது. அவன் என்ன தப்பு பண்ணாலும், அவன் இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசினாலும், அவனுக்கு குடிப்பழக்கம் இருந்தாலும், அவன் அயோக்கியத்தனம் பண்ணாலும் எனக்கு அவங்க தான் வேணும் அப்படின்னு அந்த பொண்ணும் பையனும் ஸ்ட்ராங்காக நிற்பாங்க. அடா மறந்துட்டே இருந்தாலும் திடீர்னு ஒரு நாள் எனக்கு அவங்க தான் வேணும்னு மறுபடியும் அவங்க மனசு தோணும். அப்படி இல்லைனாலும் அதுக்கு என்ன காரணம்? அப்படி இல்லைனாலும் காதலர்கள் இதை கேட்கக்கூடிய லவ்வர்ஸ் பிரிஞ்சிட்டா கூட அந்த பொண்ணு என்னால் மறக்க முடியலையே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும், அல்லது அந்த பையனை என்னால் மறக்க முடியலையே, அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் எல்லோரும் நினச்சிருக்கலாம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இது ஒரு 50க்கு 50% நடக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை பற்றி தான் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க ஸ்க்ரீனில், சூரியன் நிற்கும் நட்சத்திரமும் முடக்கு நட்சத்திரமும். அதாவது நிற்கும் நட்சத்திரம் என்பது இந்தந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் முடங்குவார்கள்.
ஒன்று அந்த பெண்ணோ அல்லது அந்த பையனோ, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் மாட்டிப்பாங்க. ஒன்று பையன் வேண்டாம்னு சொன்னாலும் பொண்ணு விடாது, ஒன்று பொண்ணு வேண்டாம் சொன்னாலும் பையன் விட மாட்டான். அப்போ ஆக இந்த இரண்டு நட்சத்திரங்களும் திருமணம் செய்து கொண்டால் அல்லது காதல் செய்து கொண்டால் யாராவது ஒருவர் அவர்களிடம் அடிமையாகுவார்கள். யாராவது ஒருவர் அடிமையாயிடுவாங்க. அதைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகின்றோம். இப்போது நிற்கும் நட்சத்திரம், சூரியன் நிற்கும் நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தா, அதாவது நீங்கள் அஸ்வினியில் பிறந்திருந்தா பூரம் நட்சத்திரக்காரர்களிடம் நீங்கள் அடிமையாக்கப்படுவீர்கள். அஸ்வினியில் பிறந்த நீங்கள் ஒரு பூரம் நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்களிடம் நீங்கள் பேசுகிறீங்க, பழகுறீங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் உங்களே அறியாமல் நீங்கள் மாட்டிப்பீங்க. அவங்க பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், அவங்க நடந்துக்கிற நடத்தையாக இருக்கட்டும், அவங்க மேலே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு அவங்க தான் அப்படின்ற மாதிரி நம்ம மனம் அவர்களிடம் அடிமையாகிவிடும். இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகம் நட்சத்திரக்காரர்களிடம் முடங்குவார்கள். இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்கிடுவாங்க. அதே மாதிரி மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் முடங்குவார்கள், அல்லது இவர்கள் அவர்களிடம் முடங்குவார்கள். ரெண்டுத்தில் ஒன்று நடக்கும். இது ரெண்டுமே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று இவங்க வேண்டாம் சொல்லுவாங்க, இவங்க வேணும்னு சொல்லுவாங்க. இதில் யாராவது ஒருத்தர் வேண்டாம் சொன்னால் ஒருத்தர் வேணும்னு நிற்பாங்க. அதிலிருந்து வெளியே வர முடியாமல் மாட்டிக்கிட்டு தவிப்பாங்க. இதுதான் விஷயம். அதே மாதிரி கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆயுள்ய நட்சத்திரக்காரர்களிடம் முடங்குவார்கள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரோஹிணி நட்சத்திரக்காரர்களிடம் முடங்குவார்கள். ஆயுள்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பரணி நட்சத்திரக்காரர்கள் முடங்குவார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். அதே மாதிரி உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர் ரேவதி நட்சத்திரக்காரர்களிடம் முடங்குவார்கள். ஸோ இதை தான் ஒவ்வொன்றா நான் காமிச்சிட்ருக்கேன். உங்கள் நட்சத்திரம் எது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்குங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் அவர்களிடம் முடங்குவார்கள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் உத்திராட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். இதில் நான் கடைசியில் ஒரு சில மிக முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் மூலம், உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் கேட்டை, திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அனுஷம். இப்படி இல்லைன்னா அப்படி அப்படியே மாற்றிக்கிங்க. அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களிடம் விசாகம், சதயம் நட்சத்திரம் ஒருவர் பிறந்ததால் அவர்களிடம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் முடங்குவார்கள். உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். லாஸ்ட்டாக ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முடங்குவார்கள். ஸோ இது எல்லாமே ஒரு 50க்கு அல்லது 100க்கு ஒரு 60% ஒரு 70% நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது உண்மையா அப்படின்னு கேட்டால் உண்மை. நான் பர்சனலாக ஒரு அனலைஸ் பண்ணி என்னுடைய பர்சனல் லைஃப்லேயே நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது. 100% உண்மை. நான் அதாவது இது இல்லை அது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண்ணிடம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆண் கண்டிப்பாக மாட்டிக்கொள்வார். இதில் எந்தவித மாற்றமும் கிடையாது. அதே மாதிரி ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணிடம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு பெண் இருந்தால் அந்த பெண் வந்து அந்த பூசம் அந்த ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களிடம் அந்த பையன்கிட்ட அவன் இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்ற அளவுக்கு முடங்கிடுவாங்க. அவங்க இல்லைன்னா என்னால் அவங்கள பார்க்கலனாலும் பார்த்தாலும் பார்க்கலனாலும் பேசினாலும் பேசலனாலும் அவங்களுக்காக முடங்கிடுவாங்க. அதே மாதிரி தான் பரணி நட்சத்திரத்தில் ஒருவர் பிறந்திருந்தால் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவர் அவர்களிடம் அடிமையாகுவார்கள். அதாவது அவங்க இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கும். இப்போது இங்கே பல பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என்ன தலகாணி மந்திரம் போட்டான்னு தெரில, எப்போ பார்த்தாலும் பொண்டாட்டி பின்னாடியே சுற்றிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சினிமாலெலாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல. அதெல்லாம் இந்த நட்சத்திரக்காரர்கள் தான் அந்த மாதிரி வேலையை செய்வாங்க. அதாவது இந்த நிற்கும் நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவரிடம் முடக்கு நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரும்போது இந்த முடக்கு நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு ஆணோ பெண்ணோ இந்த நிற்கும் நட்சத்திரக்காரர்களிடம் அடிமையாடுவாங்க. அதுக்கு காரணம் அதுதான். என்ன மாயா செஞ்சால் சில அவன் பொண்டாட்டி பற்றி அந்த வீட்டுக்காரனை பற்றி எதை சொன்னாலும் நம்ப மாட்டேன்றாங்க, அவங்ககிட்ட ரொம்ப அடிமை ஆகிட்டுக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் அதுதான். சிலர் சொல்லுவாங்க, ஜாதகமே எனக்கு தெரியல, அவங்க எப்படி ஒத்துமையாக இருக்காங்கன்னா இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும், ஜாதகம் தெரில அதெல்லாம் ஒத்து போயிருக்கும். ஸோ இது எல்லாமே நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு விஷயந்தான், நாம் எதுவும் புதுசாக சொல்ல. நம் முன்னோர்கள் சித்தர்கள் எல்லாம் சொன்ன விஷயங்கள் தான். சித்தர்கள் என தன்னைத்தானே ஆய்வுக்கூடமாக பயன்படுத்தி கொண்டவர்கள் தான் சித்தர்கள். அவங்க சொன்ன விஷயங்கள் தான். ஸோ இது நம்புறதும் நம்பாததும் உங்களுடைய விருப்பம், தனிப்பட்ட விருப்பம். நான் கண்டிப்பாக நம்புகிறேன். எனக்கு 70% 100% எனக்கு ஒர்க் ஆகுது. நீங்களும் உங்களுடைய கணவர் மேலே ஈர்ப்பாக இருக்கீங்களா இல்லையா, நீங்கள் லவ் பண்ணுற பையன்கிட்ட அல்ல லவ் பண்ணுற பொண்ணுக்கிட்ட நான் ஏன் இவ்வளோ அடிமையாக இருக்கேன் அப்படின்றத உங்கள் ரெண்டு பேருடைய நட்சத்திரத்தை வச்சு இந்த சார்ட்டை வச்சு நீங்கள் சும்மா ஒரு கணக்கு போட்டு பாருங்கள், உங்களுக்கு ஒரு வித்தியாசம் வரும். நான் சொல்கிறது உண்மையாக இல்லையான்றதை மறக்காமல் செக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு கீழே பதிவு போடுங்க. ஒருவேளை தவறாக இருக்குது அப்படின்னா நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு தவறாக இருக்குது அப்படின்றத. நன்றி.